வணக்கம் மக்களே, நமது Food Makes சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிக்கன் குழம்பு ஈஸியாக வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்ப்போம் வாங்க. நறுக்கிய பெரிய வெங்காயம் 4 எடுத்துக்கோங்க. 1 கிலோ சிக்கனை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காயை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் சட்டியை வச்சிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கன் மசாலா 50 கிராம் சேர்த்திக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் கறியில் நல்லா மிக்ஸ் ஆகும் மசாலா. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. நம்ம தண்ணி சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஒரு 25 நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வீட்டில் ஈஸியாக சிக்கன் குழம்பு செஞ்சுக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.